நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நஞ்சுண்ட சிவன் ஜோதிடம் மற்றும் aanmigam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் சிவபெருமானுடைய விரதங்களே முக்கியமான விரதம் வந்து திருவாதிரை ஆருத்ரா தரிசனம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருவாதிரை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினொன்று இருபதுக்கு. அது திருவாதிரை முடியறது வந்து பதிமூணு ஒன்று இருபத்தஞ்சு பத்து முப்பத்தெட்டு அந்த டைமுக்கு வந்து முடியுது. ஸோ திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் வந்து திங்கட்கிழமை பதிமூணு ஒன்று இருபத்தஞ்சு. விரதம் கடைபிடிக்கிறது வந்து பன்னெண்டு ஒன்று இருபத்தஞ்சிலே கடைபிடிக்கலாம். சில பேர் வந்து பதிமூணுலேயும் விரதம் கடைபிடிப்பாங்க. ஏன்னா ஆருத்ரா தரிசனம் பார்த்ததுக்கப்புறம் விரதம் கடைபிடிக்கிறவங்க ஒருத்தங்க இருக்காங்க. சில பேர் இல்லை, விரதம் கடைபிடிச்சிட்டு அடுத்த நாள் வந்து தரிசனம் பார்க்கணுங்கிறது வழிமுறைன்னு வச்சுருக்காங்க. இப்போ எங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி விரதம் கடைபிடி திருவாதிரை நட்சத்திரம் வர்றப்போ தான் நாங்கள்லாம் சாமியை கும்பிடுவோம். இப்போ பதிமூணு திங்கட்கிழமை நாங்கள் வந்து கடைபிடிச்சா திருவாதிரை நட்சத்திரம் பத்து பதினோரு மணிக்கே முடிஞ்சு போயிடும். இப்போ பொதுவாக வந்து சாயந்தரம் தான் சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிடுறப்போ திருவாதிரை இருக்காது. அதனால முன்னத்து நாள் பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று இருபதுலேருந்து இப்போ நை சாயந்தரம் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா ஆறு மணிக்கு இல்லை ஏழு மணிக்கு சாமி கும்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறப்ப தான் வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. சரி, திருவாதிரை அன்னைக்கு என்ன செய்யணும், இதோட ஸ்பெஷல் என்ன? இதோட ஸ்பெஷல் வந்து சுமங்கலி பெண்கள் தான். சுமங்கலி பெண்களுக்கு தான். ஆனால் இருக்கிறது என்னமோ வந்து ஆண்களுக்கு. ஆண்களோட தீ ஆண்கள் வந்து தீர்காயுசா இருக்கணும், பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும். இந்த நோம்போட முக்கியத்துவமே. சரி, என்ன செய்யணும்? காலையில் சுமங்கலி பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து எண்ணெய் குளியல் வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உபவாசம், ஃபுல் டே உபவாசம் இருக்கலாம். சுமங்கலி பெண்கள் தான் வந்து கண்டிப்பாக இந்த நோன்பை வந்து கடைபிடிக்கணும். இதை தவிர்த்து வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் இருக்கலாமான்னா கண்டிப்பாக இருக்கலாம், தவறே கிடையாது. நல்ல கணவர்கள் வரணும் அப்படிங்கிற வேண்டி இருக்கிறவங்க அவங்களும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இன்ஃபேக்ட் சில வீட்டில் வந்து ஆண்களும் கூட விரதம் இருப்பாங்க, தவறு கிடையாது. விரதம் தானே சிவபெருமானுக்காக இருக்கிறோம், அதனால இருக்கலாம். உபவாசம் கண்டிப்பாக வந்து ஃபுல் டே வந்து விரதம் இருக்கணும். அப்படி இருக்க முடியாத பட்சவங்க பால் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. சாயந்தரம் பொழுதோட ஆறு மணிக்கு மேலே சாமிக்கு படையல். கண்டிப்பாக நிறையா வீட்டில் இருபத்தி ஓரு காய்கறிகள் சேர்த்து சமைப்பாங்க. சில இடத்துல வந்து ஏழு காய்கறிகளும் பண்ணுவாங்க. சில முடியாத பட்சத்தில் இன்னியும் கூட குறைச்சிக்குவாங்க, அதாவது அவங்கவுங்க வசதியை பொறுத்து. இந்த திருவாதிரையில் வந்து முக்கியமான விஷயம் வந்து திருவாதிரை களி தான். அந்த திருவாதிரை களிக்கு ஒரு தனியாக ஒரு கதையே இருக்குது. சேந்தனார்னு ஒரு விறகு வெட்டி, அவர் டெய்லி வந்து விறகுகள்லாம் வெட்டி அது வியாபாரம் பண்ணி அது மூலிமா வாழ்ந்துட்டு வந்தார். அவர் ஆக்சுவலாக வந்து சிறந்த சிவபக்தர். அவர் டெய்லி வந்து ஒரு ஒரு சிவபக்தருக்காச்சும் வந்து ஏதோ ஒரு நைவேத்தியம், ஏதோ ஒரு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இருந்தார். ஒரு நாள் வந்து நல்ல ஜோராக மழை, அந்த மழையில் வந்து அவர் விறகு வந்து வியாபாரம் ஆகலை. இருந்தாலும் கூட சரி ஏதோ ஒன்று நம்ம பண்ணி தான் ஆகணுமேங்கிறதுக்காக அவர்கிட்ட இருக்கிற பொருள்களெல்லாம் வச்சு களி செஞ்சுருக்கார். களி செஞ்சு சரி இதை சாப்பிட்றக்கு யாராச்சும் வருவாங்களான்னு பார்த்தா அந்த மலையில் வந்து யாரும் வரல. ஏன்னா அது இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிற இத்தினூண்டு களி அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும், அதுக்கும் கூட யாரும் வரலங்கிறப்ப வந்து அவரோட பக்தியை வச்சு சிவபெருமானே கீழே வந்து களி வந்து சாப்பிட்டதா வந்து ஒரு ஐதீகம். இது போல் அங்கே தேர் திருவிழாங்கிறப்போ வந்து அந்த டைமும் வந்து தேர் வந்து அந்த மழை காலத்தில் வந்து பள்ளத்தில் மாட்டிட்டு சிவபெருமானே வந்து அவர் பாடினாதான் தேர் வந்து அந்த சேத்துலேருந்து வரும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து புராண கதைகள். அதனால வந்து அந்த திருவாதிரை அன்னைக்கு வந்து திருவாதிரை களி வந்து ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக திருவாதிரை களி கண்டிப்பாக செய்வாங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா சில வீடுகள், எங்கள் வீட்ல எல்லாம் பார்ப்போம் நாங்கள், ஒரு டிராயிங் மாதிரி போடுவோம். தெப்பக்குளம், ஏணி, மைகோதி, சீப்பு, அப்புறம் சின்ன ஒரு சின்னதாக ஒரு கோயில், அந்த மாதிரி சில இதெல்லாம் போட்டு பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் வந்து பிரசாதம் தான் வந்து நெய்வேத்தியம் எல்லாம் படைப்பாங்க. ஸோ இருபத்தி ஒரு காய்கறிகள் இல்லை ஏழு காய்கறிகள் சுவாமிக்கு வந்து படைச்சிட்டு வீட்டுக்கு வந்து சுமங்கலி பெண்களை அழைச்சி அவங்களுக்கு வந்து ஏதோ ஜாக்கெட் பிட் எடுத்து கொடுக்குறது, அவங்களுக்கு சாப்பாடு போட்டு நல்லபடியாக அவங்கள வந்து உபச்சரித்து அமுச்சு வைப்பாங்க. இது போக சரடு மாத்துறவங்கெல்லாம் அன்னைக்கு சரடு மாற்றுவாங்க. புது சரடு மாத்துறவங்கெல்லாம் தாலி வந்து மாற்றிக்குவாங்க. அது ஹஸ்பண்ட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் கையாலேயே கட்டி விட சொல்லுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் ஊரில் இல்லைங்கிற பட்சத்தில் வந்து அவங்களையும் கூட கட்டிக்கலாம், இதில் தவறு எதுவும் கிடையாது. சாப்பாடும் கூட பார்த்தீங்கன்னா விரதத்தை எப்படி முடிப்பாங்கன்னா, ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா ஹஸ்பண்ட் சாப்பிட்டது சாப்பிட்ட இலையில தான் மிச்சம் மீதி வச்சு அந்த சுமங்கலி பெண்கள் சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்வாங்க. இந்த நல்ல நாள் மார்கழி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தான் திருவாதிரை விழுகும். திருவாதிரை வந்து பௌர்ணமி கிட்டத்தட்ட ஒட்டுக்காக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு நாள் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இந்த திருவாதிரையில் இன்னொரு பெரிய விசேஷம்னா ஆருத்ரா தரிசனம் தான். இந்த திருவாதிரையில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லிங்க வடிவமாக இருக்கிற சிவனை விட நடராஜ பெருமானுக்கு தான் விசேஷம் ஜாஸ்தி. இந்த திருவாதிரை முதல் முதல் கொண்டாடின எந்த ஸ்தலம் தெரியுங்களா? திரு உத்திர கோச மங்கை திருத்தலம். இந்த கோயிலை தான் உலகத்திலேயே தோன்றிய முதல் சிவன் கோயில் அப்படிங்கிறாங்க. இந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க மரகத பச்சை மரகத கல்லால ஆன நடராஜர் இங்க இருக்கிறார். கோயில் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு விசேஷம், ஆண்டுக்கு ஒரு முறை தான் அபிஷேகம் நடக்கும். எப்பன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு ஆண்டு முழுவதும் சந்தன காப்பு இருக்கும். இந்த திருவாதிரை அன்னைக்கு தான் வந்து உங்களுக்கு முழுசா வந்து அந்த மரகத பச்சை விக்கிரகம் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். அதுவும் இந்த ஒரு நாள் தான். நைட் ஆனா திருப்பி வந்து சந்தன காப்பு போட்டுருவாங்க. இங்க காலையிலேருந்து முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் செய்வாங்க. இதை தவிர்த்து இன்னொரு பெரிய ஸ்தலம் வந்து சிதம்பரம். சிதம்பரத்துல வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம் கிட்டத்தட்ட கோலாகலமா கொண்டாடுவாங்க. ஆக்சுவலா புராணங்கள் என்ன சொன்னா, விஷ்ணு பகவானே நடராஜர் நடனம் பார்க்க பூலோகம் வந்தார்னார். ஏன்னா அந்த திருவாதிரை அன்னைக்கு தான் நடராஜ பெருமாள் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க. திருவாதிரை முன்னத்து நாள் விரதம் இருந்து அடுத்த நாள் ஆருத்ரா தரிசனம். கண்டிப்பா ஏதோ ஒரு சிவன் கோயில் போய் சிவபெருமான தரிசனம் பண்ணியே ஆகணும். முடிஞ்சளவு நடராஜரை தரிசனிக்கிறது மிகவும் சிறப்பு. இந்த திருவாதிரை நல்ல நாள்ல தான் நடராஜரும் சிவகாமி அம்மையும் கோயிலை விட்டு அவங்களே வெளியே வந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க. சில கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நடராஜரும் சிவகாமியும் வீதி உலாவே வருவாங்க. ஒவ்வொரு வீதி வீதிக்கா வந்து சுற்றி ஊர் ஃபுல்லாக அந்த கிராமம் ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்குள்ளே போவாங்க. கண்டிப்பாக அடுத்த நாள் சிவன் கோயிலுக்கு போகிறது ரொம்ப உத்தமம். ஏன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயிலையும் நடராஜருக்கு காலங்காத்தால அபிஷேகம் நடக்கும். திருவாதிரை அபிஷேகம் வந்து ரொம்ப விசேஷமான அபிஷேகம். சிவபெருமானுக்கே ஒரு ஆறு அபிஷேகம் தான் ரொம்ப விசேஷம். ஒரு வருஷத்தில் ஆறு அபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் ஒரு அபிஷேகம் வந்து அதில் முக்கியமான அபிஷேகம் வந்து திருவாதிரை அபிஷேகம். திருவாதிரை அபிஷேகம் கண்டிப்பாக வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் அடுத்த நாள் பாருங்கள். சிவத்தலங்களில் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா லிங்க வடிவத்தில் இருக்கிற சிவனை விட நடராஜர் தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அண்ட் அவர் தான் ஆனந்த தாண்டவத்தில் இருப்பார் அபிஷேகம் பண்ணுறப்போ. ஸோ அந்த ஆனந்த தாண்டவத்தை நடராஜரை பார்க்கறதுனால நமக்கு தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிற பாக்கியம் வந்து எல்லா பெண்களுக்கும் கிடைக்கும். நல்ல வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, நல்ல நல்ல குடும்பம், நல்ல செல்வாக்கு, அது எல்லாமே வந்து அருள் புரிவார்.
இந்த அபிஷேகத்தை தான் ஆருத்ரா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. அதை தான் ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அபிஷேகத்தை பாருங்க. இல்லாட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அவரை தரிசனமாச்சும் பாருங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக நீங்கள் பாருங்க. பன்னெண்டாம் தேதி எப்போ சாமி கும்பிடலாம் ரொம்ப உகந்தமான டைம்னு கேட்டிங்கன்னா ஆறு டு ஏழு குரு ஓரை. ஞாயிற்றுக்கிழமை விழுகிறதுனால உங்களுக்கு நாலு டு ஆறு ராகுகாலம் இருக்கும். ஆறு டு ஏழு பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான விசேஷமான டைம் குரு ஓரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை, சொக்க சூரியன் ஓரை எல்லாம் வந்துடும். குரு ஓரை the best time six to seven வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு உங்கள் விரதத்தை முடிக்கிறதுக்கு வந்து நல்ல நேரம்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நஞ்சுண்ட சிவன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. இந்த பதிவு யாருக்காவது உபயோகமா இருக்குன்னா கண்டிப்பா இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.